வணக்கம். நம்ம ஃபேஸ் மூலமாகவே அழுத்தம் கொடுக்குறது மூலமாக நமக்கு இப்படி நோய் தன்மையை குறைக்கிறதுக்கான ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அது பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ரெண்டு விரல் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து இப்படி போய் இப்படி எடுத்து விடணும். இதை வந்து ஒரு 10 முறை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த விரலை இப்படி வச்சுட்டு உருவத்தை விட்டுட்டு இப்படி பண்ணுங்கள். இது 10 முறை. அதுக்கப்புறம் இங்கேருந்து கொண்டு வந்து நிறுத்துறது 10 முறை. அதுக்கப்புறம் இப்படி கண்ணை சுற்றி கிளாக் வைஸ் மற்றும் ஆன்டி கிளாக் வைஸ் இது 10 முறை. அதுக்கப்புறம் கண்ணை தெரிஞ்சுட்டு இப்படி மேலே மேலே கீழே கீழே இப்படி இப்படி இப்படின்னு ஆட்டணும். இப்படி ஆட்டும் போது பின்மண்டியில் ஆடும். இது ஒரு 10 முறை. அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு மூக்கை மட்டும் உள்ள இழுக்கணும். இப்படி இழுத்து இழுத்து பண்ணணும். இது ஒரு 10 முறை. அதுக்கப்புறம் வாயை வந்து காற்றை குவிச்சு இப்படி செய்யணும். இது ஒரு 10 முறை. அப்புறம் கட்டை விரலை வச்சு இப்படி வச்சுட்டு இந்த கருவளையத்தோடு சேர்த்து இப்படி நீங்கள் தள்ளி விடணும். இது ஒரு 10 முறை. அதுக்கப்புறம் காதை பிடிச்சி இப்படி இப்படின்னு ஆட்டணும். அப்புறம் காதை வந்து சைக்கிள் ஓட்டுற மாதிரி இப்படி ஓட்டணும். அதுக்கப்புறம் காதை இப்படி சைடில் ஆட்டணும், இப்படி மேலே ஆட்டணும். இதெல்லாம் சேர்ந்து 10 முறை பண்ணணும். முழுமையான வீடியோ பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.